Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
கடந்த 4 ஆண்டுகளில் பல பேரிடர்களை திறம்பட எதிர்கொண்டு நாம் கடந்து வந்திருக்கிறோம். அதற்கு காரணம் மக்களோட உயிரை காப்பாற்றணும் என்பதை நம்முடைய முதல் கடமையாக நினச்சி செயல்படுவது தான் காரணமாக அமைந்தது. இப்போது பருவநிலை மாற்றத்தின் காரணமாக புயல், வெள்ளம், கனமழை போன்ற பேரிடர்கள் எல்லா காலங்களையும் நடக்குது. ஆனால் அந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை காக்க வேண்டிய பெரும் கடமை அரசுக்கும் அரசு அதிகாரியான உங்களுக்கும் தான் இருக்குது. இப்போது நாம் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள இருக்கிறோம். இதில் இயல்பான மழை பொழிவு தான் இருக்கும்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. என்னதான் நிலத்தடி நீர் பெருக்கம், காவேரி டெல்டா மேலாண்மை உள்ளிட்டவற்றுக்கு இந்த மழை துணையாக இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய கனமழை, திடீர் வெள்ளம், நீலகிரி மலைப்பகுதிகளில் ஏற்படுகிற நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளையும் இதனால் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டுமல்ல, அதிக கனமழை, புயல் ஆகியவற்றை எதிர்கொள்ள கடலோர மாவட்டங்களும் தயார் நிலையில் இருக்கணும். தென்மேற்கு பருவமழை காலத்தை திறம்பட எதிர்கொள்ள எல்லா கலெக்டர்களும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்படுறதையும், தகவல் தொடர்பு சாதனங்களோடு பயன்பாட்டையும், மீட்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களோட தயார் நிலையையும் உறுதி செய்யணும். பேரிடர் மீட்பு மையங்கள் தூய்மையாகவும் மின்சாரம், உணவு, குடிநீர் போன்ற வசதிகளோட தயார் நிலையில் இருக்கணும். அது மட்டும் இல்லை, பேரிடர் மேலாண்மை திட்டம், தகவல் தொடர்பு திட்டம், முதல்நிலை மீட்பாளர்களோட பட்டியல் மற்றும் அவங்களோட ஃபோன் நம்பர்னு எல்லாத்தையும் சரிபார்த்து அப்டேட்டாக வச்சுக்கோங்க. வழக்கமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடந்து நாம் ப்ரோ ஆக்டிவாக செயல்பட்டால் பேரிடர் காலங்களில் ஏற்படுகிற பல பாதிப்புகளை தவிர்க்கலாம். அதுக்காக நான் சில ஆலோசனைகளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். பேரிடர் காலங்களில் மக்கள் தங்களுக்கு தேவையானதை மட்டும் கேட்டும் தன்னுடைய குறைகளை சொல்லியும் குரல் எழுப்புகிறது ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் தான். எனவே சோஷியல் மீடியாக்களில் நியூஸில் வர்ற புகார்கள் விசாரித்து உரிய நடவடிக்கையை எடுக்கணும். அது மட்டும் இல்லை, அப்படி எடுக்கப்பட்ட நடவடிக்கை எல்லா மக்களுக்கும் சென்று சேருதான்னு திரும்ப அதை ஃபாலோ பண்ணோம். அதுக்கு நாம் செஞ்ச பணி அதே செய்திகளில் வரணும். பிஆர்ஓக்கு மூலமாக மீடியாக்களை சரி செய்ய, சரியாக நியூஸ் போகிறதான உறுதி செய்ய நீங்கள் துணை நிற்கணும். குறைகளை சொல்கிற மக்கள்கிட்டையும் உதவி கேட்கிற மக்கள்கிட்டையும் கனிவாக நடந்துக்கணும். அவங்கள நம்ம நம்பித்தான் உதவி கேட்குறாங்கன்ற பொறுப்போடு நீங்கள் பேசணும். பேரிடர் காலங்களில் ஏற்படுகிற திடீர் மின்வெட்டு மற்றும் அறிவிக்கப்பட்ட மின்வெட்டு மற்றும் மின் பராமரிப்பு பணிகள் குறித்த தகவல்களை நுகர்வோரோட செல்போனுக்கு எஸ்எம்எஸ் ஆக அனுப்பணும். அது மட்டும் இல்லை, அவங்க பகுதியில் எப்போ மறுபடியும் பவர் வரும்னு சேர்த்து அந்த மெசேஜை நீங்கள் பண்ணணும். அடுத்து சாலை பணிகள் நடைபெறுகிற காரணத்தினால பள்ளங்களில் விழுறது, கிணறுகளில் தவறி விழுறது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. எனவே தமிழ்நாடு முழுக்க இப்படி இருக்கிற ஆபத்தான பகுதிகளை கண்டறிஞ்சு அங்கே தகுந்த தடுப்புகள், பேரிடர்கள், போதிய வெளிச்சம், ஒளிரும் டைவர்ஷன் போர்டுகளை வச்சு விபத்துகளை தடுக்கணும். அடுத்து மழை காலங்களில் நெல் மூட்டைகள் நனைகிறது, உணவு தானியங்கள் நனைகிறது, சேதமாகுதுன்னு தொடர்ந்து செய்திகளில் வந்துக்கிட்டு இருக்குது. எனவே சேமிப்பு கிடங்குகள் மற்றும் கூடங்களில் அதை தடுக்க தேவையான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் நீர்நிலைகளில் ஆகாய தாமரைகள் அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் கொசுக்களோட உற்பத்தி தடுக்கிறதுக்கான வழிகளையும் கவனிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால், நீர்வழிகால் கால்வாய்கள் மற்றும் குளங்கள் மேம்பாட்டு பணிகளை விரைந்து முடிக்கணும். பருவமழை காலத்துக்கு தேவையான எல்லா ஆயத்த நடவடிக்கைகளையும் உடனடியாக மேற்கொள்ளணும். அடுத்து நீர்வள ஆதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் 17/5/2025 தேதி நிலவரப்படி மேட்டூர் அணையில் 108.33 அடி உயரத்தில் 76.06 TMC தண்ணீர் இருக்குது. எனவே வரும் ஜூன் 12ஆம் நாள் குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறப்பதற்கு போதுமான நீர் இருக்குது. காவேரியின் கிளையாறுகள், வாய்க்கால்களை வச்சு தூர்வாரி கடைமடைக்கும் தண்ணீர் கொண்டு சென்று குறுவை சாகுபடியை செம்மையாக செய்திட நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தூர்வாரும் பணிகளில் இப்போ வரைக்கும் 61 விழுக்காடு பணிகள் முடிஞ்சிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய பணிகளை எதிர்வரும் தென்மேற்கு பருவமழைக்கு முன்னாடியே விரைந்து முடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து வேளாண்மை உழவர் நலத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை எதிர்பார்த்து கார், குறுவை, சொர்ணவாரி பருவங்களில் பயிர் சாகுபடி மேற்கொள்ள பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் செய்யப்பட்டிருக்கு. எனவே தூர்வாரும் பணிகளை விரைந்து முடிக்கணும். தென்மேற்கு பருவமழை மற்றும் மேட்டூர் அணையின் நீர் திறப்பு ஆகியவற்றால் குறுவை சாகுபடி அதிக அதிக அளவு இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டனால வேளாண் பெருமக்களுக்கு தேவையான விதைகள், உரங்கள் உள்ளிட்ட எல்லா இடுபொருட்களும் உரிய காலத்தில் கிடைக்கிறதையும், குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தோட பயன்கள் முழுமையாக விவசாயிகளை சென்றடைகிறதையும் உறுதி செய்ய வேளாண் அலுவலர்கள் முழு முனைப்போடு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்படுறதுக்கு முன்னாடியே கடைமடை பகுதிக்கும் தண்ணீர் சென்று கிடைக்கிற மாதிரி சி மற்றும் டி கால்வாய்கள் தூர்வாரப்படணும். எதிர்வரும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் உயிரிழப்பு, பொருள் மற்றும் உட்கட்டமைப்பு சேதம் எதுவும் இல்லாமல் நல்ல முறையில் பருவமழை காலத்தை கடந்து செல்ல அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அனைத்து அரசு ஊழியர்களும் முழு முனைப்போடு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.